சென்ற ரமலானிலே நோன்பு பிடிக்க கிடைக்க இல்லை, கியாமுல்லைல் தவறிட்டு எங்களுக்கு குர்ஆன் ஒரு குர்ஆன ஓதல்ல, அந்த நேரம் எல்லாம் காசு காசு கூட்டாளி எங்க இப்ப எல்லாம். சில சமயம் இந்த ரமதான் என்னுடைய கடைசி ரமலானாக இருக்கலாம், என்னுடைய கடைசி ரமலானாக இருக்கலாம். அப்பொழுதுதான் உற்சாகம். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ பாரிக் அலா முஹம்மத். அம்மா பஅத். நம் எல்லோருடைய வாழ்க்கையிலும் அல்லாஹ் பரக்கத் செய்ய வேண்டுமாக இருந்தால் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை பின்பற்ற வேண்டும். பரக்கத் தேவையில்லை, நானும் காஃபிர போல வாழப் போகிறேன் என்றால் பரக்கத்தை எதிர்பார்க்க முடியாது. பரக்கத்தை எவ்வாறு அடைவது சகோதரர்களே? இந்த ரமலானில் நான் ஹயாத்தாக்க வேண்டும் என்ற உணர்வை உண்டாக்க வேண்டும். இந்த ரமலானை எப்படி ஹயாத்தாக்குவது? சென்ற மாதத்தை போல, சென்ற ரமலானை போலயா? இல்லை. இதன் விடயம் என்னவென்றால், சென்ற ஆண்டு எனக்கு ஐம்பது வயது என்றால் இந்த ஆண்டு ஐம்பத்தொரு வயது. சென்ற ஆண்டு எனக்கு நாற்பது வயது என்றால் எனக்கு இப்பொழுது நாற்பத்தொரு வயது. எதை குறிக்கிறது தெரியுமா? கபருக்கு கிட்டமாகிறோமா, கபரை விட்டு தூரமாகிறோமா? இந்த பிறந்த நாள் கொண்டாடக்கூடியவர்களிடம் நீங்கள் கொண்டாட வானாம் என்று சொல்வதை விட அவர்களிடம் இந்த கேள்வியை கேளுங்கள், ஏன் பிறந்த நாள் கொண்டாடுகிறீர்கள்? கபர் உங்களுடைய நெருக்கம் என்பதற்காக பிறநாள் கொண்டாடுகிறீர்களா, அல்லது கபர் உங்களை விட்டு தூரமாகிவிட்டது என்பதற்காக பிறந்த நாள் கொண்டாடுகிறீர்களா? கண்ணியமிக்க சகோதரர்களே, சகோதரிகளே, கபருக்கு நெருக்கமாகிறோம் என்பதை ஒரு நாளும் நாங்கள் மறந்துவிடக்கூடாது. கபருக்கு நெருக்கமாக நெருக்கமாக சகோதரர்களே நல்லவர்களாக மாற வேண்டுமா? இன்னும் இன்னும் பாவங்களை கூடுதலாக செய்ய வேண்டும். எதை செய்ய வேண்டும்? என்னுடைய ஆயுளில் இது கடைசி ரமலானா, அல்லது இன்னும் சில ரமலான்கள் வாழ்வேனா என்ற இந்த கேள்விக்கு ஒரே ஒரு பதில் ஷைத்தானுக்கு கொடுக்க வேண்டும். என்ன தெரியுமா? சில சமயம் இந்த ரமதான் என்னுடைய கடைசி ரமலானாக இருக்கலாம், என்னுடைய கடைசி ரமலானாக இருக்கலாம். அப்பொழுதுதான் உற்சாகம்.
மற்றவர்களை பார்ப்பதல்ல சகோதரர்களே. இந்த ரமலானில் முதலாவது தைரியத்தை எடுக்க வேண்டும். இந்த ரமலானை நான் ஹயாத்தாக்க போகிறேன். ஏன்? முதலாவது ஏன் இந்த ரமலானை நான் ஹயாத்தாக்க போகிறேன்? அவர் செய்கிறார், அவர் தொழுகிறார், அவர் நோன்பு, அவர் மௌத்தான, அவர் செய்கிறார் என்பதற்காக நான் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. முதலாவது நான் இதை ஹயாத்தாக்க போகிறேன். ஏன் தெரியுமா? சூரத்துல் அஹ்ஸாபுடைய ஆயத்தை வைத்து. சூரத்துல் அஹ்ஸாபிலே அல்லாஹ் பத்து வகையான மனிதர்களை பற்றி சொல்கிறார். அல்லாஹ் சொல்கிறான், இன்னல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத் வல் முஃமினீன வல் முஃமினாத் வல் கானிதீன வல் கானிதாத் والصادقين والصادقات والصابرين والصابرات والخاشعين والخاشعات والمتصدقين والمتصدقات والصائمين والصائمات والحافظين فروجهم والحافظات والذاكرين الله كثيرا والذاكرات أعد الله لهم مغفرة وأجرا عظيما. நான் ரமலான ஹயாத்தாக்க போறேன். எதற்காக? அந்த ஹஸரத்துடைய பயானுக்காகவா? இன்று நம்மில் பலர் மக்காக்கு போனதான் தராவி தொழுவாங்க. சுதேஷ் தொழுவிக்கும், சுதேஷ் தொழுவிச்சா தான் அது தராவி கிக்காரி. என்ன அர்த்தம் தெரியுமா? உங்களோட நன்மை சுதேஷுடைய மௌத்துக்கு பிறகு தொழ மாட்டீங்க. இவர் செய்தால்தான் இல்லை சகோதரர்களே. சூரத்துல் அஹ்ஸாபிலே அல்லாஹ் பத்து வகையான ஆண்களை பெண்களை பற்றி அல்லாஹ் சொல்கிறார். முதலாவது அல்லாஹ் சொல்கிறான், இன்னல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத், முஸ்லிமான ஆண்கள் முஸ்லிமான பெண்கள். முதலாவது இது நாங்க முஸ்லிம், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கு ஷுக்ர் செய்வோம். இரண்டாவது வல் முஃமினீன வல் முஃமினாத், மூமினான ஆண்கள் மூமினான பெண்கள். இரண்டாவது இதுக்கு முயற்சி பண்ணோம். உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மூமின்களும் முஸ்லிம்கள், ஆனால் எல்லா முஸ்லிம்களும் மூமின்கள் அல்ல. எல்லா முஸ்லிம்களும் யார் இல்லை? முதல் தரம் தான் இஸ்லாம், அதுக்கு மேல ஈமான். அல்லாஹ் சொல்றான் மூமினான ஆண்கள் மூமினான பெண்கள் இரண்டாவது. மூன்றாவது வல்கானிதீன வல்கானிதாத், அல்லாஹ்வை நெருங்கக்கூடிய ஆண்கள், அல்லாஹ்வை நெருங்கக்கூடிய பெண்கள். அல்லாஹ்வை நெருங்கக்கூடிய ஆண்கள், அல்லாஹ்வை நெருங்குற ஏதால? நோம்பால, தொழுகையால, சதக்காவால. கானிதீன் குனூத்துங்கிறதான். குனூத்துன்னா என்ன? அல்லாஹ் அடுத்த கையேந்தி நெருங்குறது. மூணாவது கூட்டம். நான்காவது கூட்டம் வஸ்ஸாதிகீன வஸ்ஸாதிகாத், உண்மையுள்ள ஆண்கள், உண்மையுள்ள பெண்கள். உண்மை இருக்கும் அவங்களோட வாழ்க்கையில. இது நான்காவது கூட்டம். ஐந்தாவது கூட்டம் வஸ்ஸாபிரீன வஸ்ஸாபிராத், பொறுமையுள்ள ஆண்கள், பொறுமையுள்ள பெண்கள். சபர் வேணும், அவசரப்படக்கூடாது. சபர், சபருள்ள ஆண்கள், சபருள்ள பெண்கள். ஆறாவது வல்காஷிஈன வல்காஷிஆத், உள்ளச்சமுடைய ஆண்கள், உள்ளச்சமுடைய பெண்கள். உள்ளச்சம் என்றால் அல்லாஹ் அக்பர் தக்பீர் கட்டிட்டீங்க, சலாம் கொடுக்கும் வரைக்கும் உள்ளம் யாரோடு இருக்கும்? அல்லாஹ். வாழ்க்கையில உள்ளச்சம் இந்த ஆண்கள், இந்த பெண்கள். ஏழாவது வல்முதஸத்திகீன வல்முதஸத்திகாத், சதக்கா கொடுக்கக்கூடிய ஆண்கள், சதக்கா கொடுக்கக்கூடிய பெண்கள். வல்முதஸத்திகீன வல்முதஸத்திகாத். எட்டாவது சகோதரர்களே வஸ்ஸாயிமீன வஸ்ஸாயிமாத், நோன்பு பிடிக்கக்கூடிய ஆண்கள், நோன்பு பிடிக்கக்கூடிய பெண்கள். நீங்க ஒரு வித்தியாசத்தை பாப்பீங்க, என்ன தெரியுமா? குர்ஆன்ல எல்லா இடத்தையும் ஆண்கள் ஆண்கள் ஆண்கள். ஆனா இந்த ஆயத் ஆண்கள் பெண்கள், ஆண்கள் பெண்கள். நோன்பு பிடிக்கக்கூடிய ஆண்கள், நோன்பு பிடிக்கக்கூடிய பெண்கள். அடுத்தது வல்ஹாஃபிதீன ஃபுரூஜஹும் வல்ஹாஃபிதாத், மர்மஸ்தானத்தை பாதுகாக்கக்கூடிய ஆண்கள், மர்மஸ்தானத்தை பாதுகாக்கக்கூடிய பெண்கள். ஒன்பதாவது. பத்தாவது சகோதரர்களே வல்லாகிரீன அல்லாஹ கஸீரன் வல்லாகிராத், அதிகமாக திக்ர் செய்யக்கூடிய ஆண்கள், அதிகமாக திக்ர் செய்யக்கூடிய பெண்கள். எத்தனை கூட்டம்? இந்த பத்து கூட்டத்தை உலகத்துல நீங்க பாப்பீங்க, பாக்குறோமா இல்லையா? இவங்களை பார்த்து பொறாமப்படக்கூடாது. இவங்களை கண்டு சகோதரர்களே இவங்களை போல நான் ஆகணுமே என்று பொறாமை அடையும், போட்டி போடும். பத்து கூட்டம், சூரா அஹ்ஸாபுடைய பத்து கூட்டம். முதலாவது முஸ்லிம், இன்னல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத், முஸ்லிமான ஆண்கள், முஸ்லிமான பெண்கள். இரண்டாவது வல் முஃமினீன வல் முஃமினா? எனக்கு இருக்கான்னு பாருங்க, ஒண்ணு ஒண்ணு அதான் தெரியும். இந்த பத்தும் என்னிடம் இருக்குதான்னு பார்த்துக் கொள்ளுங்க, சந்தோஷம் அடையும். இந்த பத்தும் இல்லைன்னா போட்டி போடுங்க, முயற்சி பண்ணி. இதுதான் குவாலிஃபிகேஷன். இதுதான் நீங்க பிஏ என்பதோ, நீங்கள் எம்ஏ என்பதோ, நீங்கள் பிஹெச்டி என்பதோ குவாலிஃபிகேஷன் அல்ல. நீங்க செல்வந்தர், நீங்கள் பணக்காரர், நீங்கள் கோடீஸ்வரர் என்பது, நீங்கள் தொழிலதிபர், நீங்க அமெரிக்கன் சிட்டிசன், நீங்க கனேடியன், நீங்க ஆஸ்திரேலியன், நீங்க யூகே, இதெல்லாம் இது வெளிரங்கமான சில பேப்பர் துண்டுகள், பாஸ்போர்ட்டுகள். இதை பாருங்க சகோதரர்களே, இது இருக்குதா? முதலாவது முஸ்லிமா, அல்ஹம்துலில்லாஹ். இரண்டாவது நீங்க மூமினா, அல்ஹம்துலில்லாஹ். மூன்றாவது நீங்க கானிதா, நீங்க அல்லாஹ்வை நெருங்கிட்டு இருக்கீங்களா தூரமாயிட்டு இருக்கீங்களா? மூணாவது. நான்காவது சகோதரர்களே, உண்மையா உங்கள்கிட்ட சாதிக்கா நீங்க, அல்ஹம்துலில்லாஹ். ஐந்தாவது நீங்க பொறுமை இருக்குதா, உங்கள்ட்ட சபர் இருக்குதா, அல்ஹம்துலில்லாஹ். அடுத்தது சகோதரர்களே, ஹுஷூ இருக்குதா உள்ளத்துல, உள்ளச்சம், அல்ஹம்துலில்லாஹ். சதக்கா கொடுக்குறீங்களா? பாருங்க, உங்களை செக் பண்ணி பாருங்க, சதக்கா கொடுக்குறீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். சகோதரர்களே, நோன்பு வைக்கிறோமா? அடுத்தது நோன்பு பிடிக்கிறோமா? அல்ஹம்துலில்லாஹ். எங்களோட மர்மஸ்தானங்களை பாதுகாத்து ஹலாலுக்கு மட்டும் வச்சிருக்கிறோமா? அல்ஹம்துலில்லாஹ். பத்தாவது என்ன தெரியுமா? அதிகமான திக்ர். இது ஒன்றிலையும் அல்லாஹ் திக்ரை பத்தி சொல்லும் பொழுதுதான் கதீரன் திக்ர் இருக்குதா வாழ்க்கையில? இந்த பத்தும் இருந்தால் சகோதரர்களே, அல்லாஹ் வாக்களிக்கக்கூடிய வாக்கு என்ன தெரியுமா? அஅத்தல்லாஹு லஹும் மக்ஃபிரத்தன் வ அஜ்ரன் அஸீமா. உங்களுக்கு மன்னிப்பு, இரண்டாவது பிரம்மாண்டமான கூலி. என்ன கூலி கிடைக்குமா? அஜ்ரன் அஸீமா. இந்த பத்தையும் பத்தையும் செய்யறவங்களை பார்த்து இந்த உலகத்துல யாரும் பொறாமப்படுறது, யாராவது பொறாமப்படுறது இவங்களை பார்த்து, இவன் பெரிய பெரிய கண்ணியத்தை அடைய போறான்னு யாரும் பொறாமப்படுறது? பொறாமப்படாத அமல்கள் தான் இந்த பத்து. நாங்க பொறாமப்படுறதும் நாங்க பேசிக்கொள்றதும் மற்றவர்களுடைய காசை பத்தி. சகோதரர்களே, காசு என்பது பொறாமைக்குரிய விடயம் அல்ல. அல்லாஹ் ஃபிரௌனுக்கு கொடுத்திருப்பானா? இது முக்கியமானதாக இருந்திருந்தா? அல்லாஹ் காரூனுக்கு கொடுத்திருப்பானா? இது இவ்வளோ முக்கியமானதாக இருந்திருந்தால் அல்லாஹ்வை மறுக்கக்கூடிய காபிர்களுக்கு அல்லாஹ் கொடுப்பானா? சகோதரர்களே, அஞ்சு கிலோ கொசு இறக்கை இருக்குது. அஞ்சு கிலோ கொசு இறக்கையை சேர்த்து வச்சுட்டு ஒருவன் பெருமைப்படுறான். இவனும் ஒன்றுதான், அஞ்சு கிலோ தங்கத்தை சேர்த்து வச்சுட்டு பெருமைப்படுறவரும் ஒன்றுதான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த துனியா ஜனாஹ பஊதா, அல்லாஹ் இடத்துல கொசுடைய இறக்கைக்கும் பெருமதி.
கொசுடைய இறக்கைக்கும் பொறுமதி இல்லாத துனியா தான் எங்களை ஏமாத்திட்டு இருக்கு. எப்ப விளங்கும்? விளங்குறதுக்கு ஒரு நேரம் இருக்கு. எப்ப விளங்கும்? சக்கராத். சக்கராத்த விளங்கும் சகோதரர்களே. விளங்கினால் பிரயோஜனம். இன்னைக்கு ஒத்தரை பத்தி நாங்க ஹதீஸ்ல வந்திருக்குது, கியாமத்து நெருங்கும் பொழுது கல்லன் வந்து சொல்லுவான், நான் கை வெட்டுப்பட்ட கல்லன். ஏன்னா தங்க பாலம் வெள்ளி பாலம் எல்லாம் பூமிக்கு மேல இருக்கு. ஏன்னா பூமி கக்கிரும். இதா சுல்சிலத்தில் அர்து சில்சாலஹா, கிலோ இல்ல பாலங்கள். கல்லன் வந்து சொல்லுவானா, இந்த காசுக்கு தானே இந்த கை வெட்டுப்பட்டது, இந்த காசு பொறுமதி இல்லாம போயிட்டு, இந்த தங்கம் பொறுமதி இல்லாம போயிட்டு, இது பொறுமதி அற்றது சகோதரர்களே. இந்த பத்து அமலும் தான் அல்லாஹ்விடத்தில் பொறுமதியா. நீங்க நல்லா யோசிங்க. உங்க உலகத்துடைய ஆக சிறந்தவர் யார்? முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இவங்களை விட சிறந்த ஒருவர் உலகத்துக்கு வர இல்லை. இந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு அல்லாஹ் கொடுத்த துனியா என்ன? உங்களுக்கு ஆக விருப்பமானவருக்கு நீங்க என்ன கொடுப்பீங்க? உங்களுக்கு உங்களோட மனைவி ஆக அன்பு, உங்களோட சொத்தெல்லாம் உங்களோட கண்ணுக்கு பிறகு யாருக்கு? உங்களோட மனைவி தான் எழுதுவீங்க. என்ன இறக்கம், இறக்கத்தால தானே மனைவிக்கு எழுதுறது. அப்ப அல்லாஹ் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட இறக்கம் இல்லையா? ஒண்ணும் கொடுக்கலையா அல்லாஹ்? அல்லாஹ்க்கு தெரியும். அல்லாஹ் என்ன சொன்னார்? வல்லுஹா வல்லைலி இதா சஜா மா வத்தஅக ரப்புக வமா கலா வலல் ஆகிரத்து கைருல் லக மினல் ஊலா. முற்பகல் மீது சத்தியமாக, மூடிக்கொள்ளும் இரவின் மீது சத்தியமாக நபியே, உங்களை ஒரு நாள் நாங்கள் கைவிட மாட்டோம். இந்த உலகத்தை விட உங்களுக்கு ஆகிரம் எது சிறந்தது? சகோதரர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு அல்லாஹ் கொடுக்கவில்லை. ஏன்? இது பிரயோஜனமற்றது. இந்த பத்து அமல் ரமதான் வரப்போகுது, ஏன் அமல் செய்கிறோம் என்று கேட்டா நீங்க மனதுக்கு சொல்லுங்க, முதலாவது நான் கபருக்கு கிட்டவாகிறேன். ஹஸ்ரத் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் மலக்குல் மௌத்தோட நபிமார்கள் பேசுற அந்த காலத்துல யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் மலக்குல் மௌத்திடத்துல சொன்னார், என்ற உயிர் எடுக்கிறதுக்கு முன்னால சில அறிவிப்புகளை தாங்க, உன்னோட காலம் நெருங்கிட்டு என்ற அறிவிப்புகளை தாங்க நான் தயாராகிறேன். மலக்குல் மௌத் திடீரென்று வந்து யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்துடைய உயிர் எடுத்துட்டார். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க, திடீரென்று வந்துட்டீங்களே, அறிவிக்கலையே. இல்லையே, அறிவிப்பாளர்கள் அனுப்பினேனே மூலத்துல. யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, அப்படி ஒருத்தர் வரலையே. கிதாபு சஃபாவில் எழுதுறாங்க உலமாக்கள். மலக்குல் மௌத் கேட்டார், நேராக இருந்த உடம்பு வளையலையா உங்களோட? இதுதான் இந்த முதலாவது அறிவு.
இரண்டாவது கேட்டார் மலக்குல் மவுத், ஆரோக்கியமாக இருந்த நீங்க நோயாளியாக மாற இல்லையா? மூன்றாவது கேட்டார் மலக்குல் மவுத், கருப்பாக இருந்த முடிகள் வெள்ளையாக மாறலையா உங்களோட? இந்த மூணு அடையாளமும் தான் என்னுடைய அடையாளம் அப்படின்னு உயிரெடுத்திருக்கும். கண்ணியமிக்க சகோதரர்களே, எல்லா காலமும் பாவம் செய்யலாம், கபரு கிட்டவானா நடிக்கலாம், உலகத்தில் எல்லாருக்கும் நடிக்கலாம், கபரு கிட்டவானா என்ன செய்ய போறீங்க? நடிப்புகள் துண்டிக்கப்படும் தருணம் சகோதரர்களே. சென்ற ரமதானில் நோம்பு பிடித்தோமா இல்லை? அவளுக்கு தானே, உங்களுக்கு அல்லாஹ்வுக்கு தானே. சென்ற ரமதானில் முப்பது நாளும் கியாமுல் லைல் தொழுதோமா இல்லையா? உங்களுக்கும் அல்லாஹ்வுக்கு தானே. சரி, சென்ற ரமதான் எல்லாத்தையும் விட்டுட்டு காசு சேர்த்தோமே, அந்த காசு எங்க இப்ப? சென்ற ரமதானிலே நோம்பு பிடிக்க கிடைக்க இல்ல, கியாமுல் லைல் தவறிட்டு எங்களுக்கு குர்ஆன் ஒரு குர்ஆன ஓதல்ல, அந்த நேரம் எல்லாம் காசு காசு, கூட்டாளி எங்க இப்ப எல்லாம்? அதனால கண்ணியமிக்க சகோதரர்களே, ஏன் இந்த நோன்பு ஹயாத்தாக்கணும்? முதலாவது சூரத்துல் அஹ்ஸாபுடைய ஆயத் அல்லாஹ் சொல்லிட்டான், எனக்கு என்ன இருக்குது? அஜ்ரன் அதீமா, பிரம்மாண்டமான கூலி இருக்குது, அதுதான் நான் ஹயாத், வேறொன்றுக்கும் இல்லை. அவருக்காக இவருக்காக இது முதலாவது. இரண்டாவது சகோதரர்களே, கியாமத்துடைய நாளையில எங்களுக்கு ஷஃபாத் வரும். மௌத்துக்கு பிறகு எங்களோட மனைவி எங்களை ஷஃபா செய்ய மாட்டார், எங்களோட பிள்ளைகள் எங்களுக்கு ஷஃபா செய்யாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோடு இணைந்து ரெண்டே ரெண்டு விடயம் தான் ஷஃபா செய்யும். ஒன்று, நாம ஓதின குர்ஆன், ரெண்டாவது பிடித்த நோன்பு. முப்பது நோன்பை ஏன் பிடிக்க சிலவங்க கேட்கிறாங்க, உங்கள்ட்ட கேட்பாங்க. இப்ப இந்த ஆண்டு பரவாயில்லை, கனடால மூணு நாலு அஞ்சு வருஷத்துக்கு முன்னால உள்ள கனடால என்ன சமர்ல நோன்பு வந்துச்சுன்னா அல்லாஹ்வோட கிருபை தானே. சுப சஹர் வரும் எத்தனை மணி? மூணரைக்கு சஹர். இங்க மக்ரிப் வரும் எத்தனை மணி? ஒன்பதே கால் ஒன்பதாறு. எனக்கு அப்பா அவ்வளவு கஷ்டப்பட போறீங்க சொல்லுங்க? கியாமத்துக்கு தான், வேற ஒண்ணு வேற ஒன்றுக்கும் இல்லை. யார் கண்டா யார் பார்த்தா நோம்பா இல்லையா? முட்டை சாப்பிட்டு சும்மா இருக்கலாம், ஊரே மாத்தலாம், இஃப்தார் செய்யலாம். இல்லை சொல்லுவாங்க, முஸ்லீம்களுடைய ஈமான் எவ்வளவு உறுதி என்றால் நோம்புலதான் அந்த உறுதி விளங்குமா. எப்படி விளங்கும்? ஒரு லட்சம் டாலரையும் ஒரு கிளாஸ் தண்ணியையும் கொண்டு வந்து ஷுவைபிட கையில கொடுத்தா, ஒரு லட்சம் டாலர் தாரன் ஒரு கிளாஸ் தண்ணி குடி, என்ன செய்யறது? நல்லா யோசிச்சு பாரு. ஷுவைபோ இப்ராஹிமோ உமரோ யாரும் வாயில வைக்க மாட்டார். அடே ஒரு லட்சம் டாலர் ஒரு கிளாஸ் தண்ணி, ஒரு கிளாஸ குடி, ஒரு லட்சம் டாலர் தாரே, என்ன சொல்லுவாங்க? ஒரு லட்சம் நோம்பு. இதுதான் ஈமான், இதுதான் பேர் ஈமான் சகோதரர்களே. அந்த அளவுக்கு ஈமான் வளரும் நோம்புல.
எங்கட ஈமான நாங்க இப்பதான் செக் பண்ணுவோம். அப்ப அந்த அளவு ஈமான் அல்லாஹ் எங்களுக்கு தந்திருக்கிறார். கண்ணியமிக்க சகோதரர்களே, இந்த நோன்பு என்ன செய்யும் தெரியுமா? அல்லாஹ் இடத்துல வரும், வந்து சொல்லும், யா அல்லாஹ், இவனை பகல் காலத்துல பசியோடு நான் தான் வச்சிருந்தேன், இவனை ஷஃபா செய்யா அல்லாஹ். இதுக்குதான் நோன்பு பிடிக்கிறோம் சகோதரர். இரண்டாவது. மூன்றாவது சகோதரர்களே, நோன்பு பிடிக்கும் ஏன் தெரியுமா? சொர்க்கத்துக்கு பல வாசல்கள் இருக்குது. சுவர்க்கத்துக்கு பல வாசல்கள் இருக்குது. நோம்பாளிகள் நுழைவதற்கென்று தனி ஒரு வாசல் இருக்குது. என்ன வாசல்? பாபு ரையான். ரையான் என்ற வாசலால தான் சொர்க்கம் போவீங்க. யாரு? நோம்பாளிகள். இப்ப நான் ஏன் நோன்பு பிடிக்கணும்னு கேட்டா இதுக்குதான். அல்லாஹ் நோம்பாளிகள் மட்டும் தனி எடுப்பார். பக்குவமாக நோன்பு பிடிச்சவங்க இருப்பார். பேணுதலான நோன்பு. நோன்புன்னு சொன்னா ஒன்னே ஒண்ணு நீயத்தை வைங்க, தலை நோம்புலே நீயத்தை வச்சிருங்க, என்ன முழு உறுப்பாலே நான் நோன்பு பிடிக்கும், என்ன வயிறு மட்டுமல்ல நோன்பு. நம்மட கனடாக்களை பொறுத்த வரையில ஆகப்பெரிய எங்கட நன்மை போற எங்கட நாக்கால பலாய் பேச, மத்தவனை பத்தி கதைச்சோம், எங்கட ரூம்ல இருந்தான், எங்கட வீட்டுல இருந்தான், யாருடைய யாருடைய இந்த நோம்புல ஒரு நீயத்தை வைங்க சகோதரன், அல்லாஹ் நீயத்தை கபூல் செஞ்சாங்க சார். யாருடைய பலாயை நான் கதைக்க மாட்டேன். ஆகப்பெரிய ஈமானி. எவ்வளவு கஷ்டப்பட்டு பசியோடு இருந்து நீங்க ஒருவரை பத்தி கதைச்சிட்டீங்கன்னா அவ்வளவு நன்மை அள்ளி கொடுத்துட்டீங்க. வாங்க, இமாம் புகார் ரஹிமஹுல்லா சொல்லுவாங்களாம், என்ற சக்கராத்துல என்ன மௌத்து வரைக்கும் நான் ஒருவரை பத்தியாவது பலாய் பேசுறது. எவ்வளவு தூய்மையா இருந்திருப்பாங்க வாழ்க்கை. இந்த எங்களோட தொழில், எங்களோட தொழில் சகோதரர், இதை நிறுத்தோம். இதை நிறுத்தலண்டா எங்களோட பிள்ளை எங்களை விட கெட்டவனாயிடுவோம். மத்தவங்களை பத்தி நோம்ப பிடிங்க, அல்ஹம்துலில்லாஹ், பெரிய இஃப்தார் செய்யுங்க, சஹர் செய்யுங்க, எல்லாம் செய்யுங்க. அந்த நோம்ப பாதுகாக்கணும் சகோதரர்கள். எப்படி தெரியுமா? இந்த நாக்கால யாரை பத்தி நான் பேசுறேன், நான் தூய்மையான நோன்பு பிடிக்க போறேன். கண்ணியமிக்க சகோதரர்களே, நான்காவது அல்லாஹ் ஹதீஸுல் குதுசியில சொல்றார், எல்லா நன்மையும் வேற, அஸ்ஸியாமு லீ, அல்லாஹ் சொல்ற நோன்பு எனக்குரியது, வ அன அஜ்ஸி பி, நான் தான் அதற்கு கூலி. அல்லாஹ் சொல்றான். ஏன் ஏன் நோன்பு அல்லாஹ்வுக்குரியது? மத்த அமலெல்லாம் செய்யக்கூட விளங்கும், நோன்பு பிடிச்சா விளங்கு. நோன்பு பிடிச்சா என்ன செய்யாது? இப்ப நோன்புள்ளவருக்கும் நோன்பு இல்லாதவருக்கும் என்ன வித்தியாசம்? ஒரு வித்தியாசம் இல்லை. நோன்பை பிடிச்சிட்டு யாரும் ரோட்ல சொல்லி திரு, நான் நோன்பு, நான் நோன்பு, நான் நோன்பு, ஒரு மறைவான அமல் நோன்பு. அப்ப பெருமை வராது நோன்பு பிடிக்கிறதா. அல்லாஹ் சொல்றான் விசேடமா, நான்காவது நோன்பு எனக்குரியது, அதுக்கு கூலி நான் தான்.
இந்த நாலு வகையான அல்லாஹ் அடைய போறேன், ரையானால சொர்க்கத்துக்கு போக போறேன், ஷஃபாத் கிடைக்க போகுது. சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா தலாக் கொடுத்துட்டார். ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா முஸல்லால போய் தொழுதுட்டு இருக்காங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இறங்குறாங்க. இறங்கி சொன்னாங்க, உடனே ராஜி ஹப்ஸா ஹப்ஸா திருப்பி எடு. ஏன்? காரணம் ரெண்டு தான். ஃபஇன்னஹா சவ்வாமா கவ்வாமா. அந்த ஹப்ஸா நோன்பு பிடிக்கிற பெண். நோன்பு என்பது அந்த அளவு பெருமதியானது சகோதரர். அல்லாஹ் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒன்பது நோன்பை தான் அடைந்தார்கள் சகோதரர்களே. அல்லாஹ் எங்களுக்கு பல நோன்பை தாரான், நாங்கள் அல்லாஹ் நெருங்குறதுக்காக. அதனால சகோதரர்களே, முக்கியமாக நோன்புடைய காலத்துல ஐந்து அமல் நோம்போடு இணைக்கப்பட்ட அமல். முதலாவது நோன்பும் தொழுகை. தொழுகை இல்லாம நோன்பு இல்லை, நோன்பு இல்லாம தொழுகை இல்லை. இரண்டாவது அமல் சகோதரர்களே, நோன்பும் குர்ஆன் ஓதுதல். ரமலான் வருது, குர்ஆன் எடுங்க, கொஞ்சம் கொஞ்சமா ஓது. ஷஹு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன், குர்ஆன் இறக்கப்பட்ட மாதம். ஒரு குர்ஆனையாவது குறைஞ்சது முடிக்கும். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதி கொடுப்பாங்க. நோம்போட சேர்ந்த அமல். இதுவரைக்கும் ஓத கிடைக்கல, எடுங்க குர்ஆன், வெக்கப்படாதீங்க. இனி வெக்கப்பட்டு என்ன செய்ய சகோதரர்கள்? எவ்வளவு புத்தகம் பார்க்கிறோம், போன் பார்க்கிறோம், நியூஸ் பார்க்கிறோம், கொஞ்சம் எடுங்க குர்ஆன். இரண்டாவது. மூன்றாவது நோம்பும் இஅ்திகாஃப். இஅ்திகாஃப் என்ற அந்த கடைசி பத்து, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரி இரண்டாம் ஆண்டு முதலாவது நோம்பிலே பத்து நாள் இஅ்திகாஃப் இருந்தார். கடைசி பத்து இஅ்திகாஃப் இருப்போம் என்று நியத்து வைங்க. மூன்றாவது அமல். நாலாவது அமல் சகோதரர்களே, நோம்பும் சதகா. நோம்பு காலம் கொடுங்க மக்களுக்கு, சம்பாதித்தையில கொடுங்க மக்களுக்கு, சதகா செய்யும். நோம்போட சேர்ந்ததுதான் சதகா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேகமாக அடிக்கும் காற்றை விட சதகா கொடுப்பாங்க. நோம்பு இஃப்தார கொடுங்க, சஹர கொடுங்க. நான்காவது. ஐந்தாவது சகோதரர்களே, நோம்பும் கியாமுல் லைல். நோம்பும் கியாமுல் லைல். இந்த ஐந்து அமல்களையும் சேர்த்து செய்யும். சகோதரர்களே, நாங்க நோன்பு பிடிக்கிறோம் எதற்காக? நான்கு விடயத்துக்காக. ஒன்று, சூரா அஹ்ஸாபில் அல்லாஹ் எங்களுக்கு வாக்கு தந்துட்டார். என்ன வாக்கு? அஜ்ரன் அதீமா. இரண்டாவது, நோன்பு பிடிக்கிறோம் எதற்காக? எங்களுக்கு நோன்பு என்ன செய்யும்? ஷஃபா செய்யும். மூன்றாவது, நோன்பு பிடிக்கிறோம் எதற்காக? இந்த நோன்பு பிடிக்கிறதால ரையான் என்ற வாசலால் சொர்க்கம் போகலாம். நான்காவது, நோன்பு பிடிக்கிறோம் எதற்காக? அல்லாஹ் எங்களுக்கு கிடைப்பான். சகோதரர்களே, இந்த நான்கு நோக்கத்துக்காக நோன்பு பிடிக்கிறோம். நோன்பு வந்தால் நோம்போடு சேர்ந்து ஐந்து அமலையும் நாங்கள் செய்யணும். முதலாவது நோன்பும் தொழுகையும், இரண்டாவது நோன்பும் குர்ஆன் ஓதுறதும், மூன்றாவது நோன்பும் இஅ்திகாஃபும், நான்காவது நோன்பும் சதகாவும், ஐந்தாவது நோன்பும் கியாமுல் லைலும். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவ்வாறான ஒரு ரமலானாக இந்த ரமலானை அடையும் பாக்கியத்தை அல்லாஹ் நசீபாக்குவாயாக.
உண்மையான நோம்பாளிகள் கூட்டத்தில் யா அல்லாஹ் எங்களை சேர்த்தருள்வாயாக. பரிசுத்தமான நோம்பாளிகளாக ஆக்குவாயாக. வரக்கூடிய ரமலானில் முப்பது நாள் பூர்த்தியாக நோன்பு பிடிக்கும் பாக்கியத்தை தருவாயாக. இமாம் ஜமாத்தோடு தொழும் பாக்கியத்தை தருவாயாக. நோன்பையும் குர்ஆன் ஓதும் பாக்கியத்தை தருவாயாக. நோன்பையும் இஅ்திகாஃபுடைய பாக்கியத்தை தருவாயாக. நோன்பையும் சதகாவுடைய பாக்கியத்தை தருவாயாக. நோன்பையும் கியாமுல்லைலுடைய பாக்கியத்தை தருவாயாக. முழு உலகத்தில் முஸ்லிம்களுக்கு பரக்கத்தையும் ரஹ்மத்தை இறக்குவாயாக. கடைசி வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவோடு உயிர் பிரியும் பாக்கியத்தை நசீபாக்குவாயாக. வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.